Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
பெருந்தலைவர் காமராஜருடைய பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக நாம் கடைபிடித்து வருகிறோம். தமிழ்நாடு அரசு அதிகாரப்பூர்வமாக அதனை அறிவித்து நடைமுறைப்படுத்தி வருகிறது. பிள்ளைகளை நன்றாக படிக்க வைக்க வேண்டும், அது மிக முக்கியம். 15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த உயர்நிலைப் பள்ளியை கட்டுவதற்கு ஒரு வளாகம் தேவை என்றவுடன் அப்பா பெயரிலான கல்வி அறக்கட்டளையின் சார்பில் இந்த 4.5 ஏக்கர் நிலத்தை பள்ளிக்காக நான் வாங்கி கொடையளிக்க ஒரு வாய்ப்பு அமைந்தது. அதே போல மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார மருத்துவமனை, அதுவும் தொல்காப்பியன் கல்வி அறக்கட்டளையின் சார்பிலே 2.5 ஏக்கர் நிலம் வாங்கி நாம் அரசுக்காக ஒப்படைத்தோம். தனிப்பட்ட முறையிலே இந்த ஊரில் என்னுடைய தந்தைக்கோ அல்லது அவருடைய பிள்ளைகளான எங்களுக்கோ ஒரு சென்ட் நிலம் கிடையாது, இதுவரையில் இல்லை. அப்படி நிலம் வாங்குவதற்கான எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. ஆனால் கல்வி மேம்பட வேண்டும் என்பதற்காக உயர்நிலைப் பள்ளி வர வேண்டுமானால் 5 ஏக்கர் நிலம் இருந்தால்தான் அது உறுதிப்படும் என்றவுடன் உடனடியாக நான் இந்த இடத்தை 4.5 ஏக்கர் நிலத்தை வாங்கி அரசுக்கு ஒப்படைத்தோம். உடனே இந்த உயர்நிலைப் பள்ளி நமக்கு உறுதியானது. இன்றைக்கு இந்த பள்ளியிலே படிக்கிற பிள்ளைகள் 500க்கு 460, 470 என்ற அளவிலே மதிப்பெண்களை பெறுகிறார்கள். எல்லா சமூகங்களை சார்ந்த பிள்ளைகளும் மிக சிறப்பாக படிக்கிறார்கள். 12ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் 600க்கு 540, 550, 560 வரையிலும் எடுத்திருக்கிறார்கள். 40 மார்க் தான் கம்மி. நாங்கள் படிக்கிற காலத்துல எவ்வளவு சிறப்பாக எழுதினாலும் 10க்கு 6 மார்க் மேல் போட மாட்டார்கள், 6 மதிப்பெண்ணுக்கு மேல் போட மாட்டாங்க, 6-7 மார்க் தான் கிடைக்கும். மேத்தமெட்டிக்ஸ் கணக்கில் மட்டும்தான் சில பேர் 100க்கு 100 வாங்குவாங்க அல்லது 100க்கு 90 வாங்குவாங்க. இங்கிலீஷ் தமிழ்லாம் 80க்கு மேல பெரும்பாலும் யாரும் வாங்குறது கிடையாது, ரொம்ப ரேர். சயின்ஸ்லாம் 60, 50 இப்படிதான் எடுப்போம். இன்னைக்கு படிக்கிற பிள்ளைகள்லாம் 4 பாடத்துல சென்டம் 100க்கு 100, 600க்கு 560, 570 வரைக்கும் எடுக்கிறாங்க. நாளுக்கு நாள் கல்வி வளர்ச்சி என்பது பிரமிக்கத்தக்க வகையிலே இருக்கிறது.
நன்றாக படிக்க வேண்டும். படித்தால் சொந்த காலில் நாம் நிற்க முடியும். நான் அடிக்கடி நினைத்து பார்ப்பேன், ஒருவேளை நான் படிக்காமல் போயிருந்தால் இந்த ஊரில் நான் எப்படி வாழ்ந்திருப்பேன் என்று எண்ணி பார்க்கிறேன். 13 வயசுக்கு மேல இந்த ஊர்ல என்னால் தங்க முடியல. 8ஆம் வகுப்பு படிச்சு நான் வெளியே போனவன் தான். எனக்கே இந்த ஊருக்கும் ராசி இல்லாம போயிருச்சு. இங்க தங்க முடியல, படுக்க முடியல, தூங்க முடியல. 9வதுல இருந்து ஹாஸ்டல், 10, 11 திட்டக்குடி விடுதியிலே படித்தேன். லீவு, கோடை லீவ்ல தான் அங்கே வந்துட்டு போவோம். பியூசி விருத்தாசலத்தில் படித்தேன், கோடை லீவில் இங்கே இருந்தேன். அப்புறம் ஹாஸ்டல். அதன் பிறகு சென்னைக்கு போனோம் 79ல இருந்து. அங்கனூரே எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஆகிப்போச்சு. எந்த தொடர்புமே இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏதோ ஒரு விருந்தாடி மாதிரி வந்துட்டு போகக்கூடிய நிலை தான் இருக்கிறது. வந்தா கூட அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இருக்க முடியறதில்லை. ஏன் இங்க வந்த நீ ஓடுங்கிற மாதிரி நம்ம தம்பிக்கு பூரா வந்து சேர்ந்துருவாங்க, கூட்டம் கூடிடுவாங்க. உன்னை யார் இங்க வர சொன்னது, கிளம்பு கிளம்பு கிளம்புங்கிற மாதிரி. வீட்டில் நான் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து அம்மாவிட்ட ஃப்ரீயா பேச முடியாது. மேடையில நிக்கிற மாதிரி வீட்டுக்குள்ள நிற்பாங்க. 10 பேர் நிற்கிற இடத்துல 100 பேர் நிற்கிறாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டே நான் ஊருக்கு வர்றதில்லை. யாரையும் சொந்த பந்தங்களை கூட பார்க்க முடியறதில்லை. இது நான் பிறந்த நேரம் பாங்க. இந்த ஊருக்கு எனக்கு ராசி இல்லை. ஆனாலும் நான் ஊரை மேம்படுத்த வேண்டும், ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் மேம்பட வேண்டும், இந்த கிராமம் கடந்த காலத்திலிருந்து வளர்ச்சி அடைய வேண்டும் என்று எப்போதும் யோசிப்பதுண்டு. என்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்று எண்ணுவதுண்டு. 15 நாட்களுக்கு முன்னர் கலெக்டரை போய் பார்த்து எங்கள் ஊரை வந்து பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால ஒரே மாவட்டமா பெரம்பலூரா இருந்தப்ப போய் அனில் மேஷ்ராம் IAS அவர்களை பார்த்து சொன்னேன். உடனே ஊரை வந்து பார்த்தார். என்னுடைய வீடு எங்க அப்பா அம்மா தங்கியிருந்த ஒரு கூரை குடிசை. அவர் பார்த்துட்டு கோவப்பட்டார். நீங்க ஒரு இயக்கத்துடைய தலைவர்னு சொல்றீங்க, உங்க அம்மாவுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுக்க கூடாதான்னு. இடம் இல்லைங்க என்ன, அவ்வளவுதான், அந்த குடிசை இருந்த இடம் தான், வேற இடம் கிடையாது. அப்புறம் தான் அந்த ராமசாமிக்கு எதிர்ப்புறத்துல இன்னைக்கு கட்டியிருக்க வீடு இருப்பாரு, அது அவருடைய இடம் தான். அந்த இடத்த விலைக்கு தரேன்னாரு. விலைக்கு வாங்கி அவசர அவசரமா அதை வீடு கட்டினா ஒரு நாள் கூட அந்த வீட்டில் என்னால் தங்க முடியல. எங்க அப்பா கொஞ்ச நாள் படுத்திருந்தார், அம்மாவும் சரியா தங்க முடியாத நிலை.
இன்றைக்கு 63 வயது. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளாக நான் வெளியூரிலேயே அங்கனூருக்கு அப்பால் சென்னையில எங்கேயோ ஒரு நாளைக்கு ஒரு ஊர், ஒரு இரவு ஒரு மாவட்டம் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறேன். இப்ப கூட இந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வழியில எத்தனை இடத்துல இழுத்து போவாங்கன்னு எனக்கு தெரியாது. இரவு நான் மாமல்லபுரம் போய் நாளை காலையில கல்யாணம், கல்யாணத்துக்காக அலைஞ்சு முதுகெலும்பு தேஞ்சு போச்சு. இங்க கல்யாணம், அங்க கல்யாணம், அங்க கல்யாணம், காது குத்து, மஞ்சள் நீராட்டு விழா, எங்கே சுற்றினாலும் எத்தனை மாநிலங்கள் போனாலும் எத்தனை நாடுகள் போனாலும் ஒவ்வொருவனுக்கும் அவன் பிறந்த ஊர் தான் மிக முக்கியமானது என்பதை நாம் அறிவோம். நமக்கு அதான் மனசுல நிற்கும், அதான் மனசுல நிற்கும். அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தேன். 13 வயசு வரலும் இங்கே வாழ்ந்தேன். அதன் பிறகு என்னால் இந்த ஊர்ல வாழ முடியல. ஆனாலும் இந்த ஊர் வளர்ச்சியடைய வேண்டும் என்று எண்ணி அன்னைக்கு அனில் மேஷ்ராம் அழைச்சிட்டு வந்து ஊரெல்லாம் சுற்றி பார்த்து, அதுக்கு பிறகு காளிங்கராயநல்லூரையும் அங்கனூரையும் இணைக்கிற பாலம் கட்டப்பட்டது. அப்பதான் நான் சொன்னேன், நாங்கெல்லாம் இப்படிதான் நடந்து போறோம், தண்ணியில இறங்கி போறோம், ஒரு பாலம் கூட இல்லை. அவர் எடுத்த முயற்சி தான் இந்த பாலம் வந்தது. அதுக்கு பிறகுதான் பல சாலைகள் உருவாயின. அதே போல அண்மையிலே அரியலூர் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து சொன்னேன். வந்து 3 மணி நேரம் சுற்றி பார்த்து இந்த ஊருக்கு செய்ய வேண்டிய பல கோரிக்கைகளை நிறைவேற்றி தருவதாக உறுதியளித்திருக்கிறார். அதனால்தான் இங்க செல்லப்பிள்ளை மேடையிலே வந்து நம்ம ஊர் கோரிக்கைகள் பலவற்றை நிறைவேற்றுவதற்கு துணையாக இருக்கிற திருமாவளவன் அவர்களுக்கு நன்றி என்று சொன்னார். எனது அருமை தோழர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் பிறந்த ஊருக்கு உங்களால் ஆனதை செய்ய வேண்டும். உங்களுக்கு இருக்கிற செல்வாக்கை பயன்படுத்தி அந்த ஊரை மேம்படுத்துவதற்கு உங்கள் ஊரில் இருக்கிற உற்றார் உறவினர்களுக்கு பல வகையில் என்னென்ன வகையில் எல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த வகையில் எல்லாம் உதவி செய்ய வேண்டும். ஒருத்தர் அழைச்சி போய் ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்த்து விடுறது கூட பெரிய உதவிதான். இந்த ஊர்ல நீ இந்த கோர்ஸ் படிக்கலாம்னு வழிகாட்டுறது ஒரு பெரிய உதவி. அதுக்கப்புறம் அவன் மேலுக்கு வந்துருவான், அவன் 100 பேருக்கு வழிகாட்டுவான். உங்களுக்கு இருக்கிற அறிமுகத்தை அவர்களுக்கு பயன்படுத்த வேண்டும். உங்களுக்கு இருக்க செல்வாக்கை உள்ளூரிலே இருக்கிறவர்கள் வளருவதற்கு பயன்படுத்த வேண்டும். எப்படியாவது ஒவ்வொருவனையும் பல்கலைக்கழகம் வரையில் அனுப்பிவிட வேண்டும். அவன் போய் படிக்கணும், யூனிவர்சிட்டி போய் அவன் ஏதாவது ஒரு காலேஜில் போய் படிக்கணும்.
கல்வியால் மேம்பட்டவர்களை எந்த சக்தியாலும் வீழ்த்த முடியாது. யாரையும் சார்ந்து வாழ வேண்டிய அவசியம் இருக்காது. எட்டாவது படிச்சுட்டான் போதும், எங்கேயும் அனுப்பாதீங்க. நாங்க எங்க அம்மா, எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் வாக்குவாதம் ஆச்சு. இவனை கொண்டு போய் கிட்டக்குள்ள சேர்க்கணும்னே, எதுக்கு ரெண்டு ஆத்த கடந்து பிள்ளைய அனுப்புற நீ, அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், அவன் இங்கேயே இருக்கட்டும். ரெண்டு ஆறுன்னா சின்ன ஆறு பெரிய ஆறு கடந்து போனா பிள்ளைக்கு ஏதாவது ஆயிருங்கிற பயம் அவங்களுக்கு. அனுப்பக்கூடாதுன்னு நாங்க எங்க அம்மா. சும்மா போயிட்டு ஒரு SSLC வரலையாவது படிக்கட்டும் அப்படின்னு என்ன அனுப்பிச்சு வச்சார். ஒருவேளை அம்மா சொன்னபடி இருந்திருந்தா நான் எட்டாவது பாஸ் பண்ணிட்டு இந்த ஊருக்குள்ளேயே அப்பா அம்மா செஞ்ச வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பேன். அதுக்கு வெளி உலகம் தெரிஞ்சிருக்காது. இன்றைக்கு நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்திருக்கிற மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் அரசியலையே மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கிற மாபெரும் பணியை முன்னெடுத்து செய்கிற ஒருவனாக நான் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த நம்பிக்கையை வளர்த்தது நான் கற்ற கல்விதான். எனக்கு இந்த தலை நிமிர்வை தந்தது நான் கற்ற கல்விதான். என்னாலும் சாதிக்க முடியும் என்கிற உணர்வை, இந்த ஊக்கத்தை தந்தது நான் கற்ற கல்விதான். இன்றைக்கு முதலமைச்சரோடு, மற்ற அமைச்சர்களோடு, பிரதமரோடு, மத்திய அமைச்சர்களோடு, உயர் அதிகாரிகளோடு அறிமுகம் கிடைக்கிறது, அவர்களோடு உரையாடுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இதையெல்லாம் இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்த முடிகிறது என்றால் அதற்கு என்ன காரணம்? கல்விதான் காரணம். கல்வி ஒன்றுதான் காரணம். கல்வி மட்டுமே காரணம். ஆகவே பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த இந்த கல்வி வளர்ச்சி நாளில் உங்கள் அனைவருக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், எத்தனை பிள்ளைகளை பெற்றாலும் அத்தனை பிள்ளைகளையும் படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள், படிக்க வையுங்கள் என்று சொல்லி இந்த மருத்துவ முகாமிலே பங்கேற்ற சித்த மருத்துவர்களுக்கும் அரவிந்த் கண் மருத்துவமனையை சார்ந்த மருத்துவர்களுக்கும் தம்பி முகுந்தன் சதக் உள்ளிட்ட அனைவருக்கும், திருவேங்கடம் அவர்களுக்கும், செவிலியர்களுக்கும், இதனை ஒருங்கிணைத்த இயக்கத்தின் முன்னோடிகளுக்கும், என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ST courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.